வணக்கம், welcome back to Excellent Rangoli channel. நலம் நலம் அறியாமல் ஒரு நாலு நாள் நடுவில் கேப் ஆகிடுச்சிங்க. அதுவே எனக்கு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கும் உங்களோடலாம் பேசி. நடுவில் வீடியோ போட முடியாமல் போச்சு. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பராக ஒரு ஏழு புள்ளி நேர் புள்ளி ஒன்றில் நிறுத்துகிற கோலம் தான். நேர் புள்ளி ஒன்றுலேயும் நிறுத்தலாம், இல்லை அஞ்சு புள்ளி மூணு மூணு வருஷம் வச்சுட்டு மூணுலேயும் நிறுத்தலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க புள்ளியை. சூப்பராக சிம்பிளாக சூப்பராக அதே சமயம் வந்திருக்கு நான் நம்புகிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஆடி பௌர்ணமி, ஆடி வர இப்போ வரப்போகிற வரலட்சுமி, ஆடி வெள்ளி, இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு எந்த மாதிரி தோணுதோ அந்த மாதிரி இந்த கோலத்தை போட்டுக்கோங்க. நான் வந்து நடுவில் ஸ்வஸ்டிக் போட்டு முடிச்சிருக்கேன். நீங்கள் பாதமோ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நடுவில் நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அப்படியே தொடர்ந்து கமெண்ட்ஸை பார்த்துட்டே வந்துடலாம். கோலத்தில் கண்ணையும் கமெண்ட்ஸில் கதையும் வச்சுடுங்க. முதலாவது கமெண்ட் வந்து நம்ம கடைசியாக போட்டோம் இல்லையா, அந்த கோலத்துக்கான கமெண்ட்ஸ் தான் வருது. ஏசுமணி சிஸ்டர் தான் கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Chitra sister அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Like போடாமல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் போட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்மளுடைய கோலம் நிறைய பேருக்கு போய் காமிக்கும், யூடியூப்பை ரெக்கமெண்ட் பண்ணி காமிக்கும். அதனால் லைக் போடாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிடுங்க. கோலம் எப்படி இருந்துச்சுன்றதையும் கமெண்ட்டில் சொல்லி வைங்க. அடுத்த கமெண்ட் நம்ம ஜெயந்தி சிஸ்டர் தான் விளக்கு கோலம் அருமையாக இருக்காக்கான்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Chitra சிஸ்டரே இன்னொரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. நான் தான் முதல் கமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, நீங்கள் ரெண்டாவது comment. Thank you sister, thank you so much. Praveenraj அவங்க அடியிலேருந்து தான் கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Guna அவங்க அடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. அடுத்த கமெண்ட் புவனேஸ்வரி கதிர் அவங்க அடியிலேருந்து புவனேஸ்வரி கும்பகோணம். நாங்கள் தான் சிக்ஸ்த்து கமெண்ட்ஸ். லாஸ்ட் வீடியோவில் எனக்கும் அம்மாவுக்கும் thanks சொல்லியிருந்தீங்க. ரொம்ப thanks sister. Video வரலையேன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன், கரெக்டாக அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு இந்த கோலம் தான் போட போகிறேன் சிஸ்டர், நான் தான் போடணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாட்ஸ் ஆஃப் லவ் ஃப்ரம் கும்பகோணம்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Heart smiley. Thank you sister, thank you so much. தொடர்ந்து கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you so much. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான் என் பையனுக்கு மூன்றாம் தேதி எம்டி நீட் பரீட்சை இருக்குது, அனைவரும் வாழ்த்துக்கள் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நீட் எக்ஸாம் எப்படி போச்சு என்னன்றதை சொல்லி வைங்க சிஸ்டர். உங்கள் இப்போ அன்னைக்கே நான் வாழ்த்து சொல்லியிருந்தேன், ரொம்ப சந்தோஷம். அடுத்த கமெண்ட் யாரோடது? திலகா சிஸ்டர் தான் சூப்பர் வெரி நைஸ் கோலம்னு சொல்லி தம்ஸ் அப் சூப்பர் சிம்பிள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Sathya sister விளக்கு கோலம் சூப்பர்னு சொல்லி கிளாப்ஸ் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. அடுத்ததாக வனிதா செந்தமிழ்ச்செல்வன் ஐடிலேருந்து வனிதா சிஸ்டர் தான் நைஸ் நைஸ் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Geetha Shanmugam sister தான் சூப்பர் சிஸ்டர் விளக்கு கோலம் அழகாக இருக்குன்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister.
மணி மணி அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Meena sister simply and super kolam சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Nalini sister விளக்கு படிக்கோலம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Pachaiyammal sister கோலம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Sundar Bhaskar அவங்க ஐடியிலேருந்து அலமேலு சிஸ்டர் தான் ஸ்டார் கோலம் சூப்பர், ஆடி வெள்ளிக்கு வாசலில் போட்டு அசத்த அழகு கோலம்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Reva அவங்க ஐடியிலேருந்து நைஸ் சிஸ்டர்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. மோகனா சிஸ்டர் சூப்பர் பான்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much. Premalatha sister star விளக்கு கோலம் சூப்பர் சூப்பர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. அடுத்த கமெண்ட் சுந்தரராஜன் ராமலிங்கம் அவங்க ஐடியிலேருந்து ஸ்டார் விளக்கு கோலம் அருமை அருமை, நாளைக்கு இந்த கோலம் தான் போட போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. யாரெல்லாம் இந்த கோலம் போட்டிங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லி வைங்க. நிறைய ஸ்டா ஸ்டாரும் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Nimi Maha sister nice ma'am, thank you கோலம்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Rajeswari Balakrishnan அவங்க ஐடியிலேருந்து ராஜேஸ்வரி சிஸ்டர் வெள்ளிக்கிழமைக்கு ஸ்டாரும் விளக்கும் ஒளிர்வது அருமை சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much sister. Naveenkumar அவங்க ஐடியிலேருந்து நிறைய ஷவர் வந்திருக்கு. தேங்க்யூங்க, thank you so much. Selvam Selvam அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்க அக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பொக்கே ஷவர் எல்லாமே ஹார்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Venugopal அவங்க ஐடியிலேருந்து ஹாய் ஜெயா அப்படின்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Hi Jaya sister, thank you, thank you so much. Subbulakshmi sister Subbulakshmi sister அடுத்த கமெண்ட் வாவ் வெரி குட்னு சொல்லி ஹண்ட்ரட்னு சொல்லி தம்ஸ் அப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கோலம் வெரி சூப்பர் ஒண்டர்ஃபுல்னு சொல்லியும் கிளாப்ஸ் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Vijaya அப்படின்னு சொல்லி வேணுகோபால் அவங்க ஐடியிலேருந்து கமெண்ட் கொடுத்துருக்காங்க. விஜயா சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Okay sister, thank you, thank you so much. நிறைய ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சித்ரா சிஸ்டர் இன்று இந்த கோலம் தான் போட்டேன் அழகோ அழகுன்னு சொல்லி மறுபடியும் இன்னொரு கமெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. நிறைய ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Okay sister, thank you, thank you so much. Aruna அவங்க ஐடியிலேருந்து ரங்கோலி எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்லி ஹார்ட் சூப்பர் சிம்பிள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. அவ்வளோதாங்க, இந்த கோலத்துக்கு கமெண்ட்ஸ் கம்மியாக தான் வந்துருந்துச்சு. இந்த கோலம் ரொம்பவும் வியூஸ் போகல. இது வரைக்கும் நாலாயிரத்தி நூறு வியூஸ் தான் போயிருக்கு. நம்ம கடைசியாக போட்ட வரலட்சுமி பூஜை ஆடி வெள்ளி கோலம் அன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் அப்லோட் வேறு பண்ணோம் இல்லையா, அதனால் கமெண்ட் வந்து கம்மியாக தான் வந்திருக்கு. வீடியோ வியூஸும் கம்மியாக தான் போயிருக்கு. கடைசியாக நம்ம செவ்வந்தி போல பூக்கோலம் போட்டோம் இல்லையா, அந்த பூக்கோலத்துக்கான ஒரு கமெண்ட் தான் இந்த பூக்கோலம் சூப்பர் அக்கான்னு சொல்லி சூர்யா கார்த்திக் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Varalakshmi Pooja ஆடி வெள்ளி படிக்கோலம்னு ஒரு கோலம் போட்டோம் இல்லையா, அதுக்கு வந்து ராஜ் சரண்யா அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. நம்ம நியூ பீக்கா கோலம்னு சொல்லி இப்போ ஒரு லா இந்த கோலத்துக்கு முந்தின கோலமாக ஒன்று போட்டோம் இல்லையா, அது இப்போ நிறைய பேர் கமெண்ட் கொடுக்குறீங்க.
கெஜலட்சுமி ஜெயலக்ஷ்மி அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் சூப்பர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. அதே கோலத்துக்கு நிர்மலா தேவி அவங்க ஐடியிலேருந்து ஹார்ட்டும் சூப்பர் சிம்பிளும் தம்ஸ்அப்பும் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. வரலட்சுமி பூஜை படிக்கோலத்துக்கு பிரேமா அவங்க ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. நம்ம ட்ரெண்டிங் பீகாக் போட்டோம் இல்லையா, ரெண்டு பீகாக் வந்து கூடையில் இருக்க மாதிரி, அதுக்கான கமெண்ட் வந்து சுதா அவங்க ஐடி, சுதா பவி அவங்க ஐடியிலேருந்து வாவ் நைஸ் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. அதுக்கு முன்னாடி போட்ட லேட்டஸ்ட் நியூ பீகாக் ரங்கோலின்னு சொல்லி ஒரு பிங்க் கலரில் ஸ்டார் போட்டு ஒரு கோலம் போட்டோம் இல்லையா, அந்த கோலத்துக்கான கமெண்ட்டாக முருகன் அவங்க ஐடியிலேருந்து அக்கா கோலம் நல்லா அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Sunita sister வந்து நியூ ஃப்ளவர் ரங்கோலின்னு செவந்தி பூ கோலத்துக்கான கமெண்ட் கொடுத்துருக்காங்க. வெரி நைஸ்ன்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. இன்னுமே நிறைய கமெண்ட் வந்து தான் இருக்குது. நிறைய கோலத்துக்கான கமெண்ட்ஸ் தொடர்ந்து வருது. சரி, இப்போ டைம் இருக்கேன்றதுனால அப்படியே வாசிக்கிறேன். ட்ரெண்டிங் பிக்கா கோலத்துக்கே தான் இன்னொரு கமெண்ட் வந்திருக்கு. கிரீதா கிரீத்மா அப்படின்ற ஏதோ கிரீடம்மா அப்படின்னு ஒரு ஐடி காமிக்குது. எனக்கு கரெக்டாக ஸ்பெல் பண்ணுறான்னு தெரில. வாவ் குட் அப்படின்னு சொல்லி தம்ஸ் அப் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. அவ்வளோதாங்க, போதும். இந்த கோலத்தை முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். கடைசியாக நம்ம ஆடி மாத பியூட்டிஃபுல் ரங்கோலின்னு சொல்லி ஒரு கோலம் போட்டோம் இல்லைங்களா, செக்கடி டிசைன்லாம் போட்டு இப்போ ஒரு ரெண்டு மூணு கோலத்துக்கு முன்னாடி போட்டோம். அந்த கோலத்துக்கு வந்து பிரேமா அவங்க ஐடியிலேருந்து ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன சூக்ஷம் சூக்ஷமும் லைன்ஸ் போடுற அதில் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் இன்றைக்கி தான் முதல்ல பார்க்குறேன் உங்கள் கோலம்னு சொல்லியும் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. எனக்கு எண்பது வயசு ஆகுது அப்படின்னு சொல்லியும் அவங்க கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. பரவாயில்ல, தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள், கமெண்ட் கொடுத்துட்டே இருங்க. வீணான்னு சொல்லி இன்னொரு ஐடியிலேருந்து வீணா டி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து I love you அக்கான்னு சொல்லி அதே கோலத்துக்கான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, உங்களுடைய ஆதரவு எல்லாமே ரொம்ப ரொம்ப உங்கள் ஆதரவுக்கு நன்றி. சாந்தி தமிழ்ச்செல்வன் அவங்க ஐடியிலேருந்து நியூ பிகாக் கோலத்துக்கான கமெண்ட்ஸாக கோலம் மிகவும் அருமையாக உள்ளதுன்னு சொல்லியும் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. அவ்வளோதாங்க, நம்ம கமெண்ட் இதோட முடிச்சிட்டோம். கோலமும் இதோட முடிய போகுது. எப்படி இருந்துச்சுங்க இந்த கோலம்? நடுவில் நான் வந்து ஒயிட்டாக கொடுத்துடலாம் தான் பிளான் பண்ணி போட்டேன் லைன்ஸு. ஆனால் ரொம்ப ஒயிட்டாக தெரியுது, ஏன்னா அதுக்கு மேலே எல்லோ ஸ்ப்ரெட் பண்ணேன். உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி போட்டு போட்டுக்கோங்க. தாமரைக்கு லைட் பிங்க்கும் மேலே ஒயிட் ஷேடும் கொடுத்துருக்கேன். சரி, வரலட்சுமி பூஜைக்கு போடுறவங்க நடுவில் பாதம் டிசைன் போட்டுக்கோங்க. வெள்ளிக்கிழமையில் போடுறவங்க இப்படியே போடலாம். உங்களுக்கு எப்படி தோணுதோ உங்களுக்கு சௌகரியத்துக்கு நீங்கள் உள்ளே இருக்கிற டிசைனை ஃபில் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த கோலம் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். எப்படி இருந்துச்சுன்றதை எல்லாரும் அவங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லி வைங்க. அடுத்து இன்னொரு சூப்பரான வீடியோவோட தொடர்ந்து சந்திக்கலாம். ஏன்னா இப்போ வரலட்சுமிக்காக இன்னும் ரெண்டு கோலம் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். வரலட்சுமி பூஜை யார் யாரெல்லாம் வீட்டில் வரலட்சுமி விரதம் பூஜை பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லி வைங்க. எந்தெந்த கோலம் போட போகிறீங்க அப்படிங்கிறதையும் யோசித்து வச்சுருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லி வைங்க.
மகாலட்சுமியோட சுரூபமாக தாமரையும் போட்டுட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.